நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
என்னை திட்டுனதுனால அவருக்கு ஏதோ சந்தோஷம் கிடச்சிருக்க மாட்டிருக்குது, அதனால் என்னைய வந்து நான் ஏன் திட்டிட்டு போகிறாரு, நான் எந்த தப்புமே பண்ணலை, எங்கேயோ இருக்க கோவத்தை என் மேலே காட்டிட்டு போகிறாரு, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இது தெய்வ வாழ்க்கை. இப்போ நம்ம எல்லாரும் எந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம்? விலங்கினமா, மனிதனா, தெய்வமா? எந்த வாழ்க்கையில் இருக்கிறோம்? ஒருத்தன் நம்மளை நாயேன்னு சொன்னால் நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி வாழணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ அன்னை தெரசா தெரியும் இல்லையா? அன்னை தெரசா அவங்க மக்களுக்காகவே வாழ் ஒரு தொழு நோய் அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்தை நடத்தினாங்க. அவங்க அந்த அந்த ஆசிரமத்துக்காக நிறையா அவங்களோட உள்ளம்லாம் எவ்வளோ பெருசுன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். தொழு ரொம்ப பெருசுங்க. அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் உட்காந்து அன்னை தெரசாவை பேசுகிறோம். நம்மளை யாராவது பேசுகிறாங்களா? நம்மளை எங்கேயாவது யாராவது பேசுகிறாங்களா? ஏ மகாலட்சுமி அப்படி ஒன்றும் எதாவது செஞ்சுருக்கிறோமா? முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாரும் இதுக்குள்ளே வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம் மனுஷனாக வாழ்கிறதுக்கு. எதுக்குங்க? மனுஷனாக வாழ்கிறதுக்கே மனவளக்குள்ளைக்குள்ளே வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மனுஷனாக வாழ்கிறோமான்னு நம்ம மனசாட்சிக்கு தான் தெரியும் இல்லையா? இப்போ அன்னை தெரசா வந்து அவங்களோட ஆசிரமத்துக்கு வந்து யாசகம் கேட்கறதுக்காக அடிக்கடி வெளியில் போவாங்க. அப்போ ஒரு இந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர்கிட்ட போய் கேட்கும்போது அவர்கிட்ட எங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இல்லைங்கய்யா, எங்களோட குழந்தைகள்லாம் ரொம்ப பசியில் இருக்கிறாங்க, உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி 2-3 டைம் கேட்கும்போது அவருக்கு கோபம் வந்தது. கோபம் வந்தது, இல்லைங்க ஏதாவது ஒரு நேரம் சாப்பாட்டுக்காவது கொடுங்க. அவர் கொஞ்சம் செல்வந்தராக இருந்திருக்கலாம். ஒரு நேரம் சாப்பாட்டுக்காவது கொடுங்கன்னா அதான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப வந்து கேட்டுருக்க அப்படின்னு சொல்லி அவரோட உமிழ் நீரை அன்னை தெரசா மூஞ்சியில் துப்பிட்டார். இப்போ நம்மளாம் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? ஒருத்தன் நம்ம மூஞ்சியில் துப்பிட்டான், கொலை விழுகும். என்ன பண்ணுவோம்? கட்டி உருளுவோம் ரோட்டில். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான வாழ்க்கை. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுனா நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த உமிழ் நீர் நான் எடுத்துக்கிறேன், இந்த உமிழ் நீரை நான் எடுத்துக்கிறேன், என்னுடைய குழந்தைகள் பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு திரும்ப ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறா. அதை தொடச்சிக்கிட்டாங்க.
மூஞ்சில இருக்க உமிழ்நீரை தொடச்சிட்டு திரும்ப யாசகம் கேட்குறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய உயர்ந்த உள்ள, எவ்வளோ பெரிய மனசு அவங்களோட. அந்த மனசுனாலதான் இன்னைக்கும் நிலச்சி நிற்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறது காரணம் இப்போ ஞானி விவேகானந்தர், ராமகிருஷ்ணன் எல்லாருமே இப்படிதான். அவங்களோட எண்ணங்கள்லாம் ரொம்ப பெருசு. அதனாலதான் அவங்கள உயர்ந்த நிலைக்கு இறைநிலை கூட்டிட்டு போயிருக்குது. அப்போ அவரை வெக்கப்படுறாரு, நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் உன்னோட குழந்தைக்கு நீ இவ்வளோ தூரம் கேட்கும் பொழுது அவரோட மனசே இழகிற அளவுக்கு அந்த நிகழ்வு நடந்திருக்குது. அப்போ அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய உள்ளம் படைச்சவங்க இல்லையா? இப்போ இந்த இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம், தாழ்ந்த உள்ளம், மனுஷன், விலங்கு எல்லாமே இருக்குது. இந்த மனம் வந்து எப்படி உருவாகுது? மகரிஷி சொல்லியிருப்பாரு, மனம் வந்து எங்கிருந்து உருவாகுது? ஒரு 3 கேள்வி இருக்குது. இதுக்கு தெளிவு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம். மனம் எங்க உருவாகுது, அதை எப்படி அறியணும், தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி வளப்படுத்திக்கணும். மனதை கொஞ்சமாவது வளப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாதான் நம்ம மனுஷனாவே இருக்க முடியும் இல்லையா? இப்போ இந்த மனங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த மனம் வந்து ஒரு கூட்டுக்கலவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மனம், நம்ம இன்னைக்கு நினைக்கிற எண்ணங்கள் வந்து, இப்போ நான் நினைக்கிற எண்ணம் மகாலட்சுமியோடதே கிடையாது. என்னுடைய பதிவுகள் உள்ள இருக்குது. கர்ப்பத்தில் நம்ம அம்மாவிடம் இருந்து கர்ப்பத்தில் உருவாகும் பொழுதே நமக்கு அந்த பதிவுகள் எல்லாமே வந்துருச்சு. தொப்புள் கொழி வழியா. அதுக்கு தான் மாசமா இருக்கும்போது என்ன சொல்றாங்க, நல்ல சிந்தனையை நினைக்க சொல்றாங்க. அப்போ அந்த கருவுல இருந்து அந்த குழந்தைக்கு அது பாஸ் ஆகுது. நல்ல இசையை கேளுங்க. நீங்களா கேட்டிருப்பீங்க இல்லையா? மாசமா இருக்கவங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க, ஒரு பெண்மணிகிட்ட என்ன சொல்லுவாங்க, நல்ல இசையை கேளுங்க, நல்ல சிந்தனையோட இருங்க, நல்ல எண்ணங்களை நினையுங்கள். அந்த அம்மாவுக்கு அது 10 மாசம். ஆனா அந்த குழந்தைக்கு வாழ்நாள் பிரச்சனை. அந்த அம்மா அந்த 10 மாசத்துல என்ன நினைக்குதோ, என்ன மனநிலையில இருக்குதோ, அதுதான் அந்த குழந்தையோட பதிவு, கருப்பதிவு இல்லையா? கரு மையம் உருவாகுது அங்கதான். 7 தலைமுறைக்குடைய பதிவும் அந்த கருவுல உருவாகுது. இப்போ என்னுடைய எண்ணம் வந்து நான் மட்டும் தனியாக உருவாக்கல, என்னுடைய 7 தலைமுறை எண்ணங்களும் எனக்குள்ள இருக்குது. எங்கேயாவது ஒரு எண்ணம் வெளிப்பட்டுச்சுன்னா நம்ம என்னைக்கா சொல்லியிருப்போம், இந்த இது ஏன் எனக்கு தோணுச்சுன்னே தெரியல, இந்த செயலை நான் ஏன் செஞ்சேனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? நம்மளை அறியாமலே ஒரு செயல் நடக்கும், நமக்குள்ள இருந்த பதிவு தான் வெளியில வருது.
இப்போ இந்த மனம்ங்கிறது ஒரு கூட்டுக்கலவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நாக்சேல், இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாக்சேல் அப்படின்னு சொல்லி ஒரு துறவி இருந்தார் ஒரு ஊரில். அந்த துறவி வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரு துறவி. அந்த ஊர் ராஜா வந்து அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டார். எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஒரு துறவி நம்ம ஊரில் இருக்கிறாரு, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காவலாளியை கூப்பிட்டு வர சொல்லு, அவர் அந்த துறவியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. இப்போ அந்த காவலாளி போய், நீதானே நாக்சேல் அப்படின்னாரு. அப்படிதான் என்று நினைக்கிறேன். என்ன சொன்னார் அவரு அந்த துறவி? நான் தான் நாக்சேல் என்று நினைக்கிறேன். நம்ம எப்படி சொல்லுவோம்? நான் தான் மகாலட்சுமி, வாங்க வாங்க நான் தான் மகாலட்சுமி. நம்ம என்ன சொல்லுவோம்? அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் அந்த துறவி என்ன சொன்னாரு? அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. இன்னும் உங்க மகாராஜா சும்மா கூப்பிட்டா நான் வந்துருவேனா, தேர் அனுப்ப சொல்லு அப்படின்னாரு. உடனே மகாராஜா தேர் அனுப்பிச்சு விட்றாரு. அதில் அந்த துறவி போய் மகாராஜாவை போய் அரண்மனையில் பார்க்குறாரு. அப்போ அந்த ராஜா கேட்குறாரு, நீ தான் நாக்சேல் துறவியா அப்படின்னா. இருங்க இருங்க ராஜா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் தான் நாக்சேலா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் வந்து இறங்குன தேர் இருக்குது முன்னாடி, மகாராஜா முன்னாடி இறங்கி நிற்கிறாரு. அந்த தேர் அங்கே நிற்கிது. இது என்னது அப்படின்னு சொல்லி அந்த துறவி மகாராஜாட்ட கேட்குறாரு. இது தேர், உனக்கு தெரியாதா அப்படின்னாரு. ஓகே தேர், அதில் ரெண்டு குதிரை வண்டி, குதிரை இருக்குது. அந்த குதிரையை கழட்டி தனியாக வைக்க சொல்கிறாரு. இப்போ கழட்டி வச்சுட்டாரு. இது என்னது அப்படின்னு கேட்குறாரு. மகாராஜா சொல்கிறாரு, இது ரெண்டு குதிரை அப்படின்னாரு. அந்த தேரில் இருக்க அச்சாணியை கழட்ட சொல்கிறாரு, அதை தனியாக வைக்க சொல்கிறாரு. இது என்னது மகாராஜா அப்படின்னா, இது அச்சாணி. சக்கரத்தை கழட்ட சொல்கிறாரு, தனியாக வச்சுட்டு இது என்னது சக்கரம். அப்போ மேலே இருக்க விமானத்தை கழட்ட சொல்கிறாரு, அந்த விமானத்தை கழட்டி தனியாக வைக்க சொல்கிறாரு. இது என்னது விமானம், தேரோட விமானம். தேர் எங்க? எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இப்போ ஒரு தேருன்னு ஒன்று உள்ள நின்றுச்சு. அந்த துறவி கேட்குறாரு, மகாராஜா தேர் எங்க அப்படிங்கிறாரு. அப்ப இந்த மனமும் அப்படிதான். இப்ப நான் நாக்சில் துறவி கிடையாது, நான் என்னுடைய 7 தலைமுறைகளின் கூட்டு. இப்ப எந்த எல்லாமே சக்கரம், குதிரை, அச்சாணி, விமானம் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு தேர். தனியா நானா நானா கிடையாது, எல்லாமே ஒரு கூட்டு கலவை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த இதை சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம மனமானது எல்லாரோட 7 ஜென்மம், நம்மளோட தாத்தா முப்பாட்டம் முப்பாட்டி எல்லாரோட பதிவு தான் நம்மளுடைய மனம். நம்ம தாத்தா நினச்சிருப்பாரு ஒரு ஸ்கூல் கட்டணும்னு நினச்சிருப்பாரு, அவரோட காலத்தில் அது நடக்காமல் இருக்கலாம், அது என்னோட மூலியமாக நடந்திருக்கலாம். யாரோட அவரோட ஆசையை நான் நிறைவேற்றி பேரை நிறைவேற்றலாம் இல்லையா, அப்படிதான் நினச்சிருப்பாங்க. இது எனக்கு இந்த எண்ணமே இல்லை, ஆனால் எனக்கு கட்டணும்னு தோணுச்சு அப்படிமா. அது அப்போ இந்த மனவளுக்குள்ளே வர்றதும் அப்படியே ஒரு யாரோ நம்ம இதில் யாரோ நினச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு கலையை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால தான் நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். எல்லாராலையும் உள்ளே வர முடியுதா? எத்தனை பேரும் நினைக்கிறாங்க, எத்தனை பேரும் கேட்குறாங்க, வாசல் வரையும் வருவாங்க, வரமாட்டாங்க உள்ள.
வரமாட்டாங்க. கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அப்போ அவங்கள எங்கேயோ தடுக்குது. நம்மளுடைய தாத்தாவோ முப்பாட்டனோ ஏதோ நினச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் நினச்சதுனால நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். சாதாரண வேலை இல்லை இங்கே வந்து உட்கார்றது. எல்லாராலையும் முடியுதா? முடியாது இல்லையா? அப்போ இந்த மனம் அப்படிங்கிறது எங்கே உருவாகுது அப்படின்னா இறைநிலையோட நிழல் தான் மனம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இறைநிலையோட நிழல் அப்படிங்கிறது இந்த மனமானது அந்த இறைநிலையிலிருந்து வர்றது தான் விண். மகரிஷி மனத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. இறைநிலையிலிருந்து வர்றது தான் விண். அந்த விண் நம்ம படிச்சிருப்போம், விண் சுழற்சியினால ஒரு காந்தம் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த காந்தம் தான் வானில் இருக்கும்பொழுது என்ன காந்தம்? வான்காந்தம். ஜீவன்ல இருக்கும்போது ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜீவகாந்தத்தை நம்ம புலன்கள் வழியாக செலவு செஞ்சு, என்ன ஐம்புலன்கள் வழியாக தானே செலவு செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டு வரோம், போகும்போது எனர்ஜியை வருவோம், வரும்போது எப்படி இருப்போம்? ரொம்ப டயர்டாக இருப்போம். என்னது ஜீவகாந்த பூரா செலவாகி போச்சு. கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மனசு என்ஜாய் பண்ணுது, எல்லாமே செலவாகி 3 மணி நேரம் டயர்டாகி வரும். நம்ம ஜீவகாந்தம் பூரா போயிடும். அப்போ இந்த புலன்கள் மூலியமாக இந்த ஜீவகாந்தத்தை செலவு செஞ்சு ஒரு அனுபவத்தை இந்த மனம் பெறுது. என்னங்க புரியுதுங்களா? நம்மளுடைய ஜீவகாந்தம் நம்மளுடைய புலன்கள் 5 மூலியமாக வெளிப்பட்டு ஓர் அனுபவம், அதாவது ஒரு செயல், ஒரு படம் பார்க்குறோன்னா ஒரு செயல் அனுபவத்தை பெறுறோம். அந்த அனுபவம் நம்மளுடைய கருமையத்தில் பதியுது. எந்த அலைச்சுழல்ல நம்ம அந்த செயலை செஞ்சோமோ அந்த அலைச்சுழல்ல நம்ம கருமையத்தில் பதிஞ்சிருது. பதிஞ்சு இப்போ மலையில் ஏறுறோம், ஊட்டி மலை ஒரு நல்லா நேச்சர் இல்லை, ஒரு இயற்கை காட்சி நமக்கு தெரியுது, ரம்மியமான ஒரு இயற்கை காட்சி தெரியுது. இதை நம்ம கண்ணு ஃபோட்டோ எடுத்து உள்ளே பதிய வச்சிருச்சு. ஒரு வருஷம் கழித்து ஏற்காடு போகிறோம், அங்கேயும் இதே மாதிரி ஒரு மலையை பார்க்குறோம். அப்போ இந்த மனசு என்ன சொல்லும்? ஓ, போன வருஷம் இதே மாதிரி தான் தீபாவளிக்கு டூர் போகும்போது ஊட்டியில் ஒரு மலையை பார்த்தோம், இதே மாதிரி அழகாக இருந்ததுன்னு அந்த ஊட்டி மலையை நம்ம அகக்காட்சியாக வெளிக்கொண்டு வரும் இல்லையா? அந்த ஏற்காடு காட்சியை பார்க்கும் பொழுது அது உள்ளே வந்து நமக்கு டிராயிங்கு வெளியில் தெரியும். நான் என்ன ஆரம்பத்திலே சொன்னேன், படம் பிடிச்சி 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 உள்ளே வச்சிருக்குது. அப்போ அகக்காட்சியாக வெளியில் தெரியுதுதான் மனம். இதை தான் நம்ம மனம் அப்படிங்கிறோம். இது ஒரு நல்ல செயல். இதே மாதிரி தான் தீய செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் பேசுகிறதெல்லாம் நல்ல செயலை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறோம். தீய செயல்கள் வந்து நிறையா இருக்குது.
இந்த மனதை எப்படி இந்த ஒரு வளப்படுத்தி இறைநிலையோட வைக்கிறது அப்படின்னா, மகரிஷி ஒரு கவி சொல்றாரு, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு. எப்படிங்க? இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு, அதாவது தியானம். என்ன சொல்றாரு? தியானத்தில் உட்கார்ந்தா தானே இறைநிலையோட எண்ணத்தை நம்ம இப்போ தவம் கொடுத்தாங்க இல்லையா, மேலே போய் இறைநிலையோடு இருங்க, நம் எண்ணத்தை இறைநிலையோடு கலக்க விட்டு அப்போ ஒரு அமைதி கிடைக்கும். சுத்த வெளியில் இருக்கும்போது தெரிஞ்சிச்சா இப்போ ஒரு அமைதி கிடைக்கும். ஏற்படும் ஓர் அமைதி நிலையில் விழிப்பாய் நிற்க. என்ன போடுறாரு வார்த்தை? விழிப்பாய் நிற்க. அந்த விழிப்பு நிலையில தான் நம்ம என்னன்னு தெரியும், நம்மளும் இறைநிலையும் ஒன்று அப்படின்னு தெரியும். நிறைநிலையே தானாக உணர்வதாகும் அப்படின்னு சொல்லி எழுதுறார். ஏற்படும் ஓர் அமைதி நிலையிலே விழிப்பாய் நிற்க நிறை நிலையே தானாக உணர்வதாகும். அந்த இறைநிலை தான் நான் அப்படின்னு உணர்ந்துட்டோம்னா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செஞ்சாலும் கோபம் வராது, எதிர்த்த வீட்டுக்காரன் என்ன செஞ்சாலும் கோபம் வராது. எல்லாரும் இறைநிலையின் அதுலேருந்து வந்தவங்க தான் புரிஞ்சுக்குவோம். இந்த உணர்வு இல்லாம தான் இத்தனை பிரச்சனையும் இல்லையா? நீ பெரியவன், நான் பெரியவன், நீ பணக்காரன், நான் ஏழை, நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ இந்த மதம், நான் அந்த மதம், எல்லா பிரச்சனையும் காரணம் இந்த இறைநிலையிலிருந்து நாம் வந்தது அப்படின்னு புரிஞ்சிக்காத ஒரு நிலைதான். இப்போ இந்த மனசை வளப்படுத்துக்கிறது ஒரு தவம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அந்த தவத்தில் தான் இறைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி மகரிஷி சொல்கிறாரு. தவம் எப்படி இருக்கணும்? இப்போ சமையல் செய்கிறோம், சமையல் செய்யும் பொழுது ரொம்ப போர் அடிக்குதா? சமையல் செய்யும்பொழுது நம்ம சமையலில் ஒரு சாம்பாரில் உப்பு போடுறோம். உப்பு போடும்பொழுது நம்ம என்ன மனநிலையில் இருப்போம்? லேடிஸ்க்கு தான் தெரியும், ஜென்ஸு சாப்பாடு செய்கிறாங்களா என்னன்னு தெரியல, லேடிஸ்க்கு தெரியும். கரெக்டாக போடணும். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலும் வாயில் வைக்க முடியாது, கம்மியானா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ கரெக்டாக லேடிஸ் எல்லாம் கையில் அள்ளி அப்படி கரெக்டாக போடுவாங்க. அப்போ அந்த மனநிலையில் எதுவுமே நமக்கு தோணாது. அந்த இடத்துல அந்த நேரத்தில் அந்த உப்பை கரெக்டாக போடுறோமான்னு மட்டும்தான் தெரியும். அது ஒரு நிமிஷம் நிகழ்வு நடக்கிற நிகழ்வு. இதே தான் வாழ்நாள் பூரா நம்ம அதே நிலையில இருக்க சொல்றது தான் தவம் அப்படிங்கிறார் மகரிஷி. எல்லாரும் அப்படியாவா இருக்க முடியுமா? நம்ம இங்கே உட்காந்துருக்குறோம், டைம் வேற ஆச்சு, 7:20 டைம் வேற ஆச்சு, எங்கே போகணும், எத்தனை எண்ணங்கள் தோணும். இப்போ உப்பு போடுற மனநிலையவோ நம்ம எப்பவுமே இருப்போம். நம்மளால முடியுமா? முடியறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், முடியல.
இதைத்தான் இப்ப இந்த இதுதான் தவம் அப்படிங்கிறாரு. அப்படி அதான் தெரியும் லேடிஸ்க்கு 10 நாள் பழகுனாலே அந்த சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு போடணும்னு அப்படி கரெக்டாக அள்ளி போட்டு. அப்போ இந்த மனம் தான் நம்ம வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே காரணம். இந்த தியானத்தை மூலியமா நம்ம அந்த மனசை வந்து சரி செஞ்சு வச்சுக்கணும்னு மகரிஷி சொல்றாரு. இப்போ இந்த மனசை வந்து நம்மளுடைய வாழ்க்கையை இன்பமாக வச்சுக்கிறதுக்கு நாம் எந்த செயலை செய்கிறோமோ அதை முழு ஈடுபாட்டோட மனதார செய்யணும். முழு மன ஈடுபாட்டை நம்ம இப்போ ஒரு தொழில் செஞ்சிட்ருக்குறோம், அந்த தொழிலில் நம்மளுக்கு இஷ்டமே இல்லாமல் செஞ்சால் ஏதாவது லாபம் பார்க்க முடியுமா? இது வருமானம் வரணுங்கிறதுக்காக செய்ய முடியுமா? இப்போ ஒரு வினோபா பாவே ஒருத்தர் இருக்கார். அவர் விவசாயத்தை பற்றி ஒரு இது சொல்லுவார். ஒருத்தர் சொல்லுவார், விவசாயிங்கிறவன் அவனோட தொழில் லாபத்துக்காக எந்த வேலையும் செய்ய மாட்டான், அவனோட விவசாயத்தை லவ் பண்ணி பண்ணிடுறான் அப்படிங்கிறார். விரும்புகிறான், விவசாயம் பண்ணுறதுக்கு விரும்புகிறான். அதனால தான் நெற்கதிர்களையும் கோதுமையும் இன்னற வரைக்கும் பயிரிட்டு இருக்கிறான். அவன் காசுக்காக பண்ணனா கஞ்சா செடியை கூட பயிரிட்டு காசு சம்பாதிக்கலாம். யாராவது விவசாயம் இப்படி பண்ணுவாங்களா? காசுக்காக அதுவும் பயிரிடுறது தான், நெற்களையும் பயிரிடுறதான். அப்போ எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது மனதார செய்யணும், ஈடுபாட்டோடு செய்யணும். இப்போ நம்ம லேடிஸ் சமையல் செய்யும் பொழுது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஷூ கடனே என்னவோ டெய்லி இந்த சமையலை கடனேன்னு செய்யணும், அந்த சமையல் விளங்காது, நல்லாவே டேஸ்டே இருக்காது. இப்போ மனதார செஞ்சு பாருங்க. இப்போ ஜென்ஸ் எல்லாம் கம்பெனி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் அப்படியே அந்த வியாபாரத்தை அப்படி ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் இருக்கும் இல்லையா? நம்ம ஏதோ பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் அதை விரும்பி செய்யுங்க. நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதை முழு ஈடுபாட்டோடு செஞ்சோம்னா இதுதான் இல்லை, எந்த ஒரு சின்ன காரியம் பண்ணும் பொழுதும் ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் ஒரு கோலம் போட்டாலும் ஈடுபாட்டோடு போட்டோம்னா அது அழகாக இருக்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் விருப்பத்தோடு செய்யணும். அப்போ இந்த மனசை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னா விவேகானந்தர் தெரியும் இல்லையா? விவேகானந்தர் அவரோட மனசை பாருங்க. இப்போ இருக்க சாமியார் எல்லாருமே, அவர் ஒரு துறவி சாமியார் இல்லையா? இப்போ இருக்க சாமியார் எல்லாமே தவம் செய்கிறதுன்னு நினைக்கிறது இல்லை, தவறு செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க. இப்போ விவேகானந்தருக்கு ஒரு தவறு செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க. எப்படா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க சாமியாரெல்லாம். நம்ம விவேகானந்தர் ஏன் இன்னும் சிந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அவருடைய உயர்ந்த உள்ள. அவர் நிறைய ஃபாரினுக்கெல்லாம் போய் பேசுகிற ஆள் இல்லையா? ஒரு டைம் பேச்சு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க, நீங்கள் எங்கனைய கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியுமா இந்த இது, கல்யாணம் பண்ணிக்க முடியுமா என்னைய அப்படின்னு சொல்லி ஒரு துறவி அவரை பார்த்து கேட்குறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. அப்போ இந்த விவேகானந்தர் இப்போ இருக்கிற சாமியார்கிட்ட கேட்டோம்னா எப்படா கேட்க மாட்டாங்கன்னு கேட்கணும். இப்பெல்லாம் சான்ஸே கொடுக்கறது இல்லை, கேட்கறதுக்கு கூட சான்ஸ் கொடுக்கறது இல்லை. ஒரு சாமியார்லாம் நீ முன் ஜென்மத்தில் என் மனைவியாக இருந்திருப்ப பக்கத்தில் வந்து உட்காருமா இப்படி முன் ஜென்மத்தில். அப்போ சாமியார் சொன்னதெல்லாம் கேட்டுருவோம். நீ வந்து முன் ஜென்மத்தில் என்னோட மனைவியாக இருந்திருப்ப, இப்போ என் பக்கத்தில் வந்து உட்காரு அப்படின்னா போய் உட்காந்துருவோம். அப்படிப்பட்ட சாமியாரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஆனால் விவேகானந்தர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவர் சொல்கிற அழகு பாருங்க, நீ என்னை கல்யாணம் பண்ணுவதற்கு என்னிடம் உனக்கு என்ன தோன்றியது, என்னை பார்த்து உனக்கு எந்த ஆசை, என்னை பார்த்து ஒருத்தவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு அவங்ககிட்ட ஏதோ நம்மளுக்கு பிடிச்சிருக்கணும் இல்லையா, அந்த எண்ணம் தோன்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் கேட்டார். இப்போ என்னுடைய அழகா, அழகுனா நான் அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். என்னுடைய அழகு உன்னைய தூண்டுச்சா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு? இல்லை, உன்னுடைய அறிவு. அவர் உள்ள பேசிட்டு வெளியில வராரு. உன்னுடைய அறிவு, உன்னுடைய ஆளுமை, அது எனக்கு வேணும், அதனால உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்ன மாதிரி எனக்கு ஒரு பையன் வேணும், நீ எனக்கு பையனை கொடுத்துட்டு டைவர்ஸ் பண்ணாலும் பரவாயில்ல அப்படிங்குது அந்த அம்மா. இப்போ அந்த அம்மா விரும்புனது விவேகானந்தர் இல்லை, அவரோட அறிவு. அந்த அளவுக்கு அறிவு, துறவி, ஆளுமை, அவருடைய ஆளுமையை பார்த்து மயங்கிட்டாங்க. அப்போ என்ன சொல்றாரு இந்த விவேகானந்தர், என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு உனக்கு பையன் வேணும்னு, என்ன மாதிரி ஒரு அறிவான பையன் வேணும்னு நினைக்கிற, இனிய கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று அது 14-15 வயசு ஆகி அது அறிவான குழந்தையா இல்லை அறிவில்லாத குழந்தையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 10-20 வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் என்னால் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்றாரு. என்னால் பொறுக்க முடியாது, நானே உனக்கு மகனாக வருகிறேன் தன் தாயே அப்படின்னு சொல்லி அம்மாவாக்கிட்டா. எவ்வளோ பெரிய உள்ளங்க! யாருக்கு எத்தனை பேருக்கு இந்த மனசு இப்ப இருக்க சாமியாருக்கு வரும்? என்னை உன்னுடைய மகனாக நான் தத்து கொடுக்கிறேன், நீ எனக்கு அம்மாவாக இரு. என்ன மாதிரி ஒரு அறிவாளியைத்தானே நீ கேட்ட, நானே உனக்கு பையனா வரேன். முடிஞ்சதா? அப்ப இந்த உள்ளம் எவ்வளவு பெரிய உள்ளங்க, எல்லாத்துக்கும் வருமா என்ன?
இப்போ எல்லா சாமியாரும் உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருக்குறாங்க. இப்போ இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம 9 கோள்கள் நம்மளை எதுவும் செய்யறதில்ல, பக்கத்து வீட்டுக்காரர் நம்மளை எதுவும் பண்ணுறதில்ல, யாரோ ஒருத்தர் நம்ம வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாது. நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும். நம்மளுடைய மனதை வளப்படுத்தி வைத்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வெற்றிகரமாக அமையும் இல்லையா? இந்த மனசை பற்றி சிந்திச்சிருக்கிறோம். இனிமே தீய எண்ணங்கள் உள்ளே வராமல் அந்த கண்ணாடியை தொடச்சி தொடச்சி தொடச்சி, வீட்டு கண்ணாடி எப்படி சுத்தமாக வச்சுருக்கிறோமோ உள்ள ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த அன்னைக்கு நைட்டு படுக்கும் பொழுது யாருக்காவது நன்றி சொல்லணுமா, இல்லை கணவரை திட்டணுமா, குழந்தைய திட்டணுமா, மனதார வாழ்த்துங்க. உங்கள் ஈகோ இடம் கொடுக்கலைன்னா மனசார போய் வாழ்த்திருங்க இல்லையா? அந்த அன்னைக்கு கழிவை அந்த அன்னைக்கு கழிச்சிட்டோம்னா மனசு ஃப்ரீயாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்பொழுது எதுவுமே இருக்காது. டெய்லி கழிவை சேர்க்க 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 உள்ள நாத்தம் தான் இருக்கும் இல்லையா? அப்போ மனதை வளப்படுத்துவதற்காகத்தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். மகரிஷியோட மனவளக்கலை அப்படிங்கிற கலையை கற்றுக்கிட்டு நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கலாம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்ததுக்கு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.